பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி உங்கள் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மறுரூபப்படுத்தும் சிகரங்களை தொட உதவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. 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 அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஒன்று ரெண்டு என்றல்ல, தேவன் தந்த நன்மைகள் கோட கோட கோடியாகுமே. ஒன்று ரெண்டு என்றல்ல, தேவன் தந்த நன்மைகள் கோட கோட கோடியாகுமே. ஒன்று ரெண்டு என்றல்ல, நீ செலுத்தும் நன்றிகள் கோட கோட கோடியாகட்டும். ஒன்று ரெண்டு என்றல்ல, நீ செலுத்தும் நன்றிகள் கோட கோட கோடியாகட்டும். அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. நாட்டிலுள்ள மக்களே, பூமியின் குடிகளே, என்னுடன் தேவனை துதியுங்கள். நாட்டிலுள்ள மக்களே, பூமியின் குடிகளே, என்னுடன் தேவனை துதியுங்கள். கூட்டிலுள்ள பறவை போல் சிக்கிக் கொண்ட நம்மையே விடுவித்த தேவனை துதியுங்கள். கூட்டிலுள்ள பறவை போல் சிக்கிக் கொண்ட நம்மையே விடுவித்த தேவனை துதியுங்கள். அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் வேதம் அறிவோம் பகுதியின் மூலம் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் கோவேறு கழுதையை குறித்து அறிந்து கொள்ள இருக்கிறோம். கோவேறு கழுதை என்று வேதாகமத்தில் இருபத்தி ஓரு முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் முறையாக ஆதியாகமம் முப்பத்தி ஆறு இருபத்தி நாலின் பின்பகுதியில் கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்த ஆணாக இவன் தான் என வாசிக்கிறோம். இதன் மூலம் கோவேறு கழுதையை தேவன் உருவாக்கவில்லை என அறிய முடிகிறது. ஆண் கழுதை மற்றும் பெண் குதிரையின் சந்ததி தான் இந்த கோவேறு கழுதை. கோவேறு கழுதைகளில் குதிரை மற்றும் கழுதைகளின் குணாதிசயங்கள் ஒருங்கிணைந்து காணப்படும். ஹைபிரிட் வீரியம் என்று அழைக்கிறார்கள். கோவேறு கழுதைகள் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மலட்டுத்தன்மை கொண்டவை. கோவேறு கழுதைகள் கடினமான வேலை செய்ய, நீண்ட தூர பயணம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. இவை குறைவாகவே உண்ணும், ஆனால் குதிரைகளை விட நீண்ட காலம் வாழக்கூடியது. குதிரைகளை விட அதிக சகிப்புத்தன்மை கொண்டவையாகவும் இருக்கின்றது. கழுதைகளை விட கோவேறு கழுதைகளுக்கு பிடிவாதம் கொஞ்சம் கம்மிதான், ஆனால் அதிக புத்திசாலித்தனமானது. கோவேறு கழுதை மிகவும் எச்சரிக்கையாகவும் ஆபத்தை பற்றி அறிந்தவைகளாகவும் இருப்பதால் ஆபத்தான நிலப்பரப்பை கடக்க கோவேறு கழுதை பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. கோவேறு கழுதையின் தோல் குதிரையை விட குறைவான உணர்திறன் கொண்டது. சூரிய ஒளியில் வெளியில் வேலை செய்பவர்களுக்கு கோவேறு கழுதைகள் நம்பகமான விருப்பமான வாகனமாக இருந்திருக்கிறது. கோவேறு கழுதைகளின் சராசரி ஆயுட்காலம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது ஆண்டுகள் தான். ஆனால் நல்லா பராமரித்தா சில கோவேறு கழுதைகள் ஐம்பது வயது வரை கூட வாழும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இராணுவத்தினர் கோவேறு கழுதைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். வேதாகம காலத்திலும் கோவேறு கழுதைகள் யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டதற்கான குறிப்பை ரெண்டு சாமுவேல் பதினெட்டு ஒன்பதிலே காணலாம். மேலும் பல இடங்களில் பொதி சுமக்கவும் நீண்ட தூர பிரயாணத்திற்கும் பயன்படுத்தப்பட்டதை காணலாம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்து பதினேழில் நாகமான் அற்புதமான சுகம் பெற்ற பின் எலிசாவை சந்திக்கும் போது நடந்த உரையாடலில் கோவேர் கழுதை சுமக்கத்தக்க ரெண்டு பொதி மண் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து தனக்கு வேண்டும் என கேட்கிறார். எஸ்தர் எட்டாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினான்கு ஆகிய வசனங்களின் மூலம் கட்டளையின் நகல்களை எடுத்து செல்ல அஞ்சற்காரர்கள், அதாவது போஸ்ட்மேன், கோவேறு கழுதைகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தியில்லா குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், கடிவாளம், வார் போன்ற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்தால் மட்டும் தேவனை தேடுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய அர்த்தத்தில் பார்ப்போம் என்றால் கோவேறு கழுதை சேவை மற்றும் பணிவின் சின்னமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச குடும்பத்தை சுமக்கும் பாக்கியம் பெற்றிருந்தாலும் பெருமிதம் கொள்ளாமல் தன்னை பணியமர்த்தி கொண்ட எஜமானுக்கு உண்மையுடன் பணி செய்ய தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது கோவேறு கழுதையின் இயல்பு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிலிப்பியர் ரெண்டு ஆறில் சொல்லப்பட்டபடி அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். நாமும் நம்முடைய உயர்வுகளை அல்ல, நம்மை உயர்த்தின எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து சேவை செய்வோமாக.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I am doctor Jayarani Kamaraj. இன்று உங்களுடன் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம். எல்லாருக்கும் தெரியும் கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ரால் என்ன உண்டாக்கும்? இதில் ரெண்டு வகையான கொலஸ்ட்ரால் இருக்குது. கொலஸ்ட்ரால் ஒன்று ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால், அதாவது ஹை டென்சிட்டி கொலஸ்ட்ரால். இது நல்ல கொலஸ்ட்ரால், இது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவை. இன்னொன்று லோ டென்சிட்டி கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட் சொல்கிற தேவையில்லாத கொழுப்பு. இந்த கொழுப்பு தான் இரத்த குழாய்களில் படிந்து ஹார்ட் அட்டாக்கை உருவாக்குறது, பல நேரம் கிட்னி ப்ராப்ளம் உருவாகிறது, இரத்த குழாய்கள் பழுதடைஞ்சு மூளைக்கு போகிற ரத்தம் குறைந்து ஸ்ட்ரோக் வருகிறது, ரத்த அழுத்தம் அதிகமாகிறது. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையான கொலஸ்ட்ராலே இந்த எல்டிஎல் ட்ரைக்ளிசரைட் கொலஸ்ட்ரால். இது ஏன் வருது? உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம உணவு பழக்க வழக்க முறைகள், கொலஸ்ட்ரால் கொழுப்புச்சத்து அதிகம் உள்ள உணவு சாப்பிடுவது, சோம்பேறியாக இருப்பது, இது எல்லாம் தான் இதுக்கு முக்கியமான காரணம். சிலருக்கு ஜெனட்டிக்கலாக குடும்ப வழிமுறைகளில் கூட இது வரலாம். ஸோ இதனை தடுப்பதற்கான வழிமுறை என்ன? முதல் முக்கியமான விஷயம் நமக்கு தெரியும், உணவு பழக்க வழக்க முறைகள் முக்கியமான ஒன்று. லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ். இதில் உணவு, உடற்பயிற்சி, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவைப்பட்டால் மருந்துகள், இந்த நாலு தான் இதனை குறைப்பதற்கான வழிமுறை. முதல் விஷயம் உணவு பழக்க வழக்க முறைகள். உணவுகளில் காய்கறிகள், கீரைகள், ஃபைபர் ரிச் ஃபுட் எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்ல வெஜிடபிள்ஸ் ஆயில், அதாவது நம்ம நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், இதிலெல்லாம் நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது. அதாவது பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது. இதுதான் நமக்கு தேவையான ஃபேட்டை கொடுக்குது. ஏன்னா ஃபேட்டு நமக்கு தேவை. ஆனால் இதுவே ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, இந்த மாதிரி ரெட் மீட்டு, மட்டன், பீஃப், இதிலெல்லாம் நிறைய அன்வான்ட் கொலஸ்ட்ரால் இருக்குது. இந்த கொலஸ்ட்ரால் உடலுக்கு கெடுதி.
அதே மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டையும் சாப்பிடுவதை தவிர்க்கணும். ஸோ அதிகமான காய்கறிகள், கீரைகள், பழங்கள், விதைகள், நட்ஸு, சீரியல்ஸ், அவகாடோ இதெல்லாம் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் கொடுக்கக்கூடிய உணவு பழக்க வழக்க முறைகள். முக்கியமாக மீன், ஃபிஷ், இந்த ஃபிஷ்லலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உணவுகளில் குறிப்பாக ஃபேட்டில் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. சுகர், கார்போஹைட்ரேட், சால்ட் இந்த மூணையும் குறைக்கணும். இது எல்லாமே கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தும், கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் வருவதற்கும் அடிப்படையாக இருக்கிறது. ஸோ உணவு பழக்க வழக்க முறைகளை கவனம் செலுத்தணும். இரண்டாவது உடற்பயிற்சி. கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் முப்பதுலேருந்து நாற்பத்தைந்து நிமிடம் உடற்பயிற்சி பண்ணணும். அது வாக்கிங்காக இருக்கலாம், ஜாகிங்காக இருக்கலாம், ஏதாவது வகையான உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. இது உங்களுடைய கொலஸ்ட்ரால் அதிகரிப்பை குறைக்கிறது, நல்ல மெட்டபாலிசத்தை உருவாக்கி உங்களோட உடலை ஆரோக்கியமாக வைக்கிறது. மூன்றாவது முக்கியமான விஷயம், நம்ம உணவு பழக்க வழக்க முறைகளில் நம்ம ஊர்களெல்லாம் சொல்கிற மாதிரி நிறைய பூண்டு, இஞ்சி மற்றும் மஞ்சள் இதிலெல்லாம் நீங்கள் உணவுகளில் சேர்த்தீங்கன்னா இது கொலஸ்ட்ராலை குறைக்கும். பிளாக் பெப்பர் இதெல்லாம் ரொம்ப முக்கிய, கருஞ்சீரகம் சொல்கிறோன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்கும். டெய்லி காலையில் இஞ்சியும் பிளாக் பெப்பர் போட்டு ஒரு டீ குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து உங்களோட உடல் கொழுப்புகளை குறைக்கும். இதை கண்டிப்பாக உணவு பழக்க வழக்க முறைகளில் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இது ரெண்டும் கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா இதனால் வர்ற பாதிப்புகள் தான் கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகப்படுத்தி உங்கள் வாழ்க்கையோட முடிவு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், எல்லா விதமான கெடுதிக்கும் இந்த வகையான பழக்க வழக்கங்கள் தான் முக்கியமான காரணம். இதை கண்டிப்பாக தவிர்க்கணும், ஸ்டாப் பண்ணுங்கள். இது முக்கியமான ஒன்று. தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகி உடல் கொழுப்பை குறைப்பதற்கான ஸ்டாட்டின் அப்படின்ற மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்க. இவை கொலஸ்ட்ராலை குறைக்கும். ஸோ கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் குறைப்புக்கு நீங்கள் முக்கியமாக நேச்சுரல் வேலே உணவு பழக்க வழக்க முறைகளை மாற்றினீங்கனாலே உங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய இஞ்சி சேர்த்துக்கொள்ளுங்க, நல்ல காய்கறிகள், கீரைகள். தேவைப்பட்டால் நீங்கள் ஃபேட் சாப்பிட்ணுன்னா எக் ஒயிட்டு மற்றும் சிக்கன், அதில் இருக்கிற ஃபேட் வந்து லீன் ஃபேட். இந்த ஃபேட் வந்து கொழுப்பு அதிகப்படுத்தாது. எண்ணெய் வகைகளில் வெஜிடபிள் ஆயில்ஸ், குறிப்பாக நம்ம சொல்கிற நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், இந்த மாதிரி ஆயில்ஸ் யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸை யூஸ் பண்ணாதீங்க. இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் தான் ரொம்ப கெடுதியான ஒன்று. இதில் இருக்கிற எண்ணெய்கள் தான் கொழுப்புகளை அதிகப்படுத்தும். ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட் இதனை தவிருங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் நாற்பது வயதானால் வருடம் ஒரு முறை கொலஸ்ட்ரால் செக் பண்ணுங்கள். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் இந்த வாழ்க்கை முறைகளையும் உணவு பழக்க வழக்க முறைகள், மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியமாக வாழ முடியும்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியின் மூலம் எங்களுக்கு ஆண்டவரே நீர் தருகிற மருத்துவ ஆலோசனைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் தகப்பனே கொலஸ்ட்ராலை குறித்து ஆண்டவரே நாங்கள் மிகவும் தெளிவாக கேள்விப்பட்டோமே அப்பா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் கர்த்தாவே நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு எப்படி நாங்கள் சரியாக அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக வேண்டும் என்று சொல்லியெல்லாம் ஆலோசனை கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். விசேஷமாக பெண்களை உமது கரத்திலே தருகிறோம் சுவாமி. இந்த நாட்களிலே சோம்பேறித்தனமாக இருப்பவர்கள் எத்தனையோ பேர் உண்டு கர்த்தாவே. அதுபோல பிள்ளைகளுடைய விருப்பப்படியெல்லாம் நடக்கிறவர்கள் எத்தனையோ பேர் உண்டு கர்த்தாவே. இந்த நாளிலும் உம்முடைய கரத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவன் நீர் கிரியை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, யாரும் ஆண்டவரே தங்கள் வேலைகள் செய்வதிலே சோம்பேறியா இல்லாதபடி சுறுசுறுப்பாக இருந்து தங்களுடைய குடும்பத்தை சரியானபடி நடத்தி செல்ல உதவி செய்யும் ஆண்டவரே. கர்த்தாவே, உடற்பயிற்சி ஆண்டவரே எல்லாவற்றையும் சரிப்பட்டு செய்து தங்களுடைய உடல் நலனை பராமரித்து கொள்ளத்தக்கதான கிருபை நீர் தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அதுபோல இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது இப்படிப்பட்ட கொலஸ்ட்ராலே கஷ்டப்படுவார்கள் ஆனால் இந்த நேரத்திலே அவர்களை நீர் தொட்டு சுகப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, அவர்கள் எடுக்கிற ஆகாரங்களை நீர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். சரியான ஜீரண சக்தியை நீர் கொடுக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். பொல்லாப்புக்கும் தீமைக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விலக்கி காத்து கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களின் பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். சிகரம் தொடுவது என்பது ஒரு சாதனை. அச்சாதனையை தன் செயலின் மூலம் செய்து அக்சாள் சிகரம் தொட்டதை நாம் காண இருக்கிறோம். அக்சாளை குறித்து யோசுவா பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரையிலும், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் பதினைந்தாம் வசனம் வரையிலும் பார்க்க இருக்கிறோம். மகள் அவளுடைய தகப்பன் பற்றிய இந்த சின்ன சம்பவம் வேதாகமத்தில் இரண்டு முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. நல்ல காரணங்கள் இல்லாது இரண்டு முறை இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்காது. முதலாவது, யார் இந்த அக்சாள்? இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் காணி ஆட்சிகளை பெற்றபொழுது சில பகுதிகள் முழுவதுமாக அவர்கள் பொறுப்பின் கீழ் வரவில்லை. அதில் ஒன்று எப்ரோன், மற்றொன்று தெபீரின். தெபீரின் பழைய பெயர் கீரியாத் செப்பேர். கீரியாத் செப்பேர் என்றால் புத்தகத்தின் நகரம் என்று அர்த்தம். யோசுவா பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டில் காலேப் யோசுவாவிடம் போய், கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாரும் என்று கேட்டு அங்கு உள்ளவர்களிடம் போரிட்டு வெற்றி பெற்று மலை நாட்டை பெற்றுக்கொண்டான். யோசுவா பதினைந்து பதினாறில் கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமார்த்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான். யோசுவா பதினைந்து பதினேழில் அப்பொழுது காலேப்பின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமார்த்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். கேனாஸ் காலேப்பின் இளைய சகோதரன் என்று வேத விளக்க உரை குறிப்பிடுகிறது.
இந்த மலைநாட்டை எனக்கு தாரும் என்று கேட்டு பெற்றுக்கொண்ட காலேப்பின் மகள் இந்த அக்சாள். கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடித்த ஒத்னியேலுக்கு சொன்ன வாக்கின்படியாக மனைவியாக கொடுக்கப்பட்டவள்தான் காலேப்பின் மகள் அக்சாள். போரிட்டு வெற்றி பெற்ற திறமையான தைரியமான குடும்பத்தை சார்ந்தவள். மிக தைரியமான ஒத்னியேலின் மனைவி இந்த அக்சாள். அக்சாள் என்றால் பணிந்து கொள்வேன் என்று பொருள்படும். இரண்டாவது கேட்டு பெற்றுக்கொண்ட பெண் அக்சாள். மனிதருடைய வாழ்க்கையில் சில குணங்கள் பரம்பரை பரம்பரையாக வரக்கூடியது. அக்சாளது தந்தை காலேப் யோசுவாவினிடத்தில் போய் இந்த மலைநாட்டை எனக்கு தாரும், போரிட்டு பெற்றுக்கொள்வேன் என்று பெற்றுக்கொண்டான். காலேப் எபிரோனை யோசுவாவினிடத்தில் போய் கேட்டான். அதற்கு காரணம் இருந்தது. கேட்டால் கிடைக்கும் என்பதை அறிந்திருந்தான். எபிரோன் கர்த்தரால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடம். இஸ்ரவேல் ஜனங்களின் கோத்திர பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு தங்கியிருந்த இடம். இறந்த பின்னும் அவர்களது உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடம் அங்குதான் இருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பதில் அதற்கு பின் ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை கானான் தேசத்தில் எபிரோன் ஊர் பூமியான மம்ரேக்கு எதிரே இருக்கிற மக்பேலா என்னும் நிலத்தின் குகையில் அடக்கம் பண்ணினான் என்று கூறுகிறது. வேதாகமத்தின் முக்கிய ஜோடிகளும் கோத்திர முற்பிதாக்களுமாகிய ஆபிரகாம் சாராள், ஈசாக்கு ரெபேக்காள், யாக்கோபு லேயாள் அடக்கம் பண்ணப்பட்ட இடம்தான் இந்த மக்பேலா குகை. உலகிலேயே மிக பழமையான இடம், யூதர்களுடைய இரண்டாவது புனித இடம். எப்ரோனின் பெருமை யாவும் நன்கு தெரிந்த காலேப் அதனை கேட்டு பெற்றுக்கொண்டார். கானான் தேசம் பாலும் தேனும் ஓடக்கூடிய மிக செழிப்பான தேசம். தன்னுடைய வறண்ட நிலத்தை தண்ணீர் இருந்தால் செழிப்பாக்க மாற்ற முடியும் என்பது அக்சாளுக்கு தெரியும். எனவே தன் தகப்பன் காலேப்பிடம் நீரூற்றை கேட்டு பெற்று நிலத்தை வளமாக்கி கொண்டாள். இந்திய தேசத்தை சுதந்திரிக்க பிரயாசம் எடுக்கிறோம். இந்த உலகில் உள்ள அனைவருக்காகவும் இயேசு சிலுவையில் விலை கிரயம் செலுத்திவிட்டார். நாம் ஆத்துமாக்களை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல காலேப்பின் மகளும் கேட்டாள். யோசுவா பதினைந்து பத்தொன்பதில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், வறட்சியான நிலத்தை வைத்து கொண்டு நீரில்லாது கஷ்டப்பட வேண்டும் என்பதை அறிந்து நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்று கேட்டாள். தண்ணீரை மாத்திரம் கேட்காமல் நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் கேட்டாள். ஆங்கிலத்தில் ஸ்பிரிங் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்பிரிங் என்றால் நீரூற்று. நீரூற்றில் எப்பொழுதும் நீர் நிரம்பி வழியும். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை காலேப் கொடுத்தான். ஏற்கனவே பெற்றுக்கொண்ட நிலத்தோடு மேலும் நிலத்தை பெற்றுக்கொண்டாள். தண்ணீரை மாத்திரமல்லாது நிரம்பி வழிந்து ஓடக்கூடிய நீரூற்றையும் வேண்டும் என்று கேட்டாள். ஞானமாக வறண்ட நிலத்தை வளப்படுத்த நீரூற்று அவசியம் என்பதை உணர்ந்து கேட்டாள். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று நான்காம் ஐந்தாம் வசனங்களில் பவுல் தீமோத்தேயுவை பற்றி கூறும்பொழுது, உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறார். தீமோத்தேயுவின் தாய் மற்றும் பாட்டியின் விசுவாசம் குறித்தும் கூறுகின்றார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனேகேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். தீமோத்தேயுவின் விசுவாசம் பரம்பரை பரம்பரையாக வருகின்றது. அதுபோல கேட்டு பெற்றுக்கொள்வதும் தலைமுறை தலைமுறையாக குடும்ப வழியாக வருகின்றது. மத்தேயு ஏழு ஏழில் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றும், மத்தேயு ஏழு எட்டில் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்றும் கூறுகிறது. யோவான் பதினான்கு பதினான்கில் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று இயேசு கூறுகிறார். கேட்பது நமது ஜெப வாழ்க்கையை காண்பிக்கிறது. நாம் தேவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு இச்சம்பவம் சாட்சி. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது பிலிப்பியர் நான்கு ஆறில் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கூறுகிறது. அக்ஷாலை போன்று நாமும் பரம தகப்பனாகிய தேவனிடம் ஜெபித்து கேட்டு தேவ ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ நம்மை வழி நடத்துகிறார். மூன்றாவது, மன நிறைவற்ற மணப்பெண் அக்ஷாள். யூத பெண்ணான அக்ஷாள் தகப்பன் கொடுத்த சீரை விட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதமான பூமியில் பங்கு வேண்டும் என்று ஆசை வைத்து அதை கேட்டு வாங்கினாள். தன் கணவனோடு போக கழுதையின் மேல் ஏறிவிட்டு தன் மன நிறைவற்ற தன்மையினாலும் கிடைத்ததற்கு மேலும் இன்னும் வேண்டும் என்ற ஆர்வத்தினாலும் ஆசையினாலும் தன் கணவனிடம் கேட்டுக்கொண்டு கழுதையிலிருந்து இறங்கி தகப்பனிடம் வருகிறாள். மகள் இறங்கி வருவதை கண்ட தகப்பன் மகள் ஏதோ கேட்க வருகிறாள் என்பதை அறிந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். யோசுவா பதினைந்து பத்தொன்பதில் அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். வறட்சியான நிலம் தந்தீர் என்பதை சுட்டி காட்டுகிறாள். வறட்சியான நிலத்தினால் பயன் எதுவும் இல்லை. வறட்சியான நிலம் என்று சொன்னால் அது ஒரு வேஸ்ட் லேண்ட். அதனை வளப்படுத்த நீர் அவசியம் என்று உணர்ந்து கூட கேட்டிருக்கலாம். ஏற்கனவே நிலத்தை சீராக பெற்றிருந்தும் மன நிறைவற்றவளாக இருந்ததையும் மேலும் நீர்ப்பாய்ச்சலான இடத்தை கேட்டதையும் காண முடிகிறது. வேத பண்டிதரான மக்கி என்பவர் அக்ஷாலை குறித்து மன நிறைவற்ற பெண் என்று குறிப்பிடுகிறார். மனநிறைவு என்பது தேவன் கொடுக்கும் மிகப்பெரிய வெகுமதி. உலக காரியங்களில் நாம் மன நிறைவோடும் திருப்தியோடும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் உன்னத காரியங்களில் திருப்தி அடைந்துவிடக்கூடாது. வேதம் வாசிப்பதிலே, ஜெபத்திலே, தேவ பணியிலே ஈடுபடுவதிலே திருப்தி அடைந்து விடக்கூடாது. தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில் என்று ஒரு பாடல் கூறுகிறது. அக்ஷாள் மன நிறைவற்றவளாய் இருந்தாலும் தகப்பனிடம் கேட்டால் பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகிறாள். நான்காவது, பணிவும் மரியாதையும். அக்ஷாள் கழுதையை விட்டு இறங்கியது அவள் தன் தகப்பன் மீது வைத்திருக்கும் மரியாதையையும் பணிவையும் குறிப்பிடுகிறது. மரியாதையையும் பணிவும் மனதில் இல்லை என்றால் செயலில் வடிவம் பெறாது. நாம் பரலோக தகப்பனிடம் எப்படி கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அக்ஷாள் நமக்கு கற்பிக்கிறாள். இந்த சம்பவம் வேதத்தில் இரண்டு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. அக்ஷாள் தகப்பனிடம் எப்படி போய் கேட்டாள் என்றும் தகப்பன் அவளை எப்படி நடத்தினார் என்பதையும் நாம் காண முடிகிறது. இந்த சம்பவம் நாம் நமது பரலோக பிதாவிடம் எப்படி செல்ல வேண்டும் என்பதையும் எதிர்பார்ப்புடன் செல்லலாம் என்றும் நமக்கு போதிக்கிறது. பரம தகப்பனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வதற்கு அக்ஷாள் நமக்கு மாதிரி. யாத்ராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் மோசே தீவிரமாக தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டான். ரெண்டு நாளாகமம் ஏழு மூன்றில் அக்னி இறங்குவதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கியிருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் கண்டபொழுது தள வரிசை மட்டும் தரையிலே முகங்குப்புற குனிந்து பணிந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள். பணிவுடன் மரியாதையாக நாம் ஒருவரிடம் நடந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு நம்மிடம் ஈர்ப்பும் அன்பும் கேட்பதை கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வமும் எழுகின்றது. பணிவும் மரியாதையும் காட்டிய மகளை காலேப் அறிந்திருந்ததால் தன் மகள் தன்னிடம் ஏதோ கேட்க வருகிறாள் என்பதை புரிந்து கொண்டு என்ன வேண்டும் என்று கேட்டார். மகள் கேட்டதை கொடுத்தான் என்று பார்க்கிறோம். இன்றைய நாளிலே நாம் அக்ஷாளை குறித்து யார் இந்த அக்ஷாள், கேட்டு பெற்றுக்கொண்டவள், மன நிறைவற்ற பெண், பணிவும் மரியாதையும் என்ற நான்கு குறிப்புகளை அறிந்து கொண்டோம். மேலும் அக்ஷாளை குறித்து அறிந்து கொள்ள வாஞ்சையோடு காத்திருங்கள். நம்பிக்கை டிவியில் வரும் வியாழனன்று இரவு எட்டு மணிக்கு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இன்றைய நாளிலே அக்ஷாளை குறித்து தியானிக்க கிருபை செய்தீர். பரம தகப்பனாகிய உம் மண்டையில் வந்து கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்ற நிச்சயத்தை எங்களுக்கு தந்ததற்காய் சோத்திரம் செலுத்துகிறோம். பணிவுடனும் மரியாதையுடனும் உம் சந்ததியில் நாம் சேர வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் வானத்தில் இருக்கிறீர், நாங்கள் பூமியில் இருக்கிறோம். இதனை உணர்ந்தவர்களாக உம் சந்நிதிக்கு வர கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்படுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும்.
அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
பெத்லகேம் வந்தாரே, கல்வாரிக்கு சென்றாரே, இயேசு எனக்காய் ஜீவன் விட்டாரே. பெத்லகேம் வந்தாரே, கல்வாரிக்கு சென்றாரே, இயேசு எனக்காய் ஜீவன் விட்டாரே. இம்மகா சிநேகத்தை ஆத்துமாவை சிந்திப்பாய், நெஞ்சமே நீ மறக்க கூடுமோ? இம்மகா சிநேகத்தை ஆத்துமாவை சிந்திப்பாய், நெஞ்சமே நீ மறக்க கூடுமோ? அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. நானும் என் வீட்டாருமோ போற்றுவோம், ஆராதிப்போம், இயேசுவை என்றுமே சேவிப்போம். நானும் என் வீட்டாருமோ போற்றுவோம், ஆராதிப்போம், இயேசுவை என்றுமே சேவிப்போம். எங்கள் பாவம் மன்னித்தார், எங்கள் தேவை சந்தித்தார், வருகை வரை நடத்தி செல்லுவார். எங்கள் பாவம் மன்னித்தார், எங்கள் தேவை சந்தித்தார், வருகை வரை நடத்தி செல்லுவார். அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. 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 அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தை பற்றி அறிந்து கொள்ளவும் உங்கள் ஜெப தேவைகளுக்கும் திரையில் காணும் எண்கள் மூலமாக எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.